ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அண்மை செய்தி. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் போலீசாரின் தாக்குதலில் இளைஞர் அஜித்குமார் மரணம் அடைந்ததற்கு Edapadi Palaniswami கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். Jaibhim படம் பார்த்தேன், உள்ளம் உலுக்கியது என சினிமா ரிவ்யூ எழுதிய முதல்வர் ஸ்டாலின் எங்கே இருக்கிறார்? விக்னேஷ் லாக்அப் மரணத்தின் போது சட்டமன்றத்திலேயே பச்சை பொய் பேசியவர்தானே முதல்வர் ஸ்டாலின். இதற்கும் அதே போல பொய்தான் பதிலாக வருமா என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டத்தை தங்கள் கைகளில் முழுமையாக காவல்துறை எடுத்துக்கொள்ளக்கூடாது. தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையை கூட நிர்வகிக்க தெரியாத முதல்வருக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என எடப்பாடி பழனிசாமி கண்டித்துள்ளார். அஜித்குமார் மரணம் அடைந்தது குறித்து முழு உண்மையை வெளிக்கொண்டு வர உடனடியாக மாவட்ட நீதிபதி தலைமையில் குழு அமைத்து முழு விசாரணை நடத்தி இந்த மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். அண்மை செய்தி. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் போலீசாரின் தாக்குதலில் இளைஞர் அஜித்குமார் மரணம் அடைந்ததற்கு எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். Jaibhim படம் பார்த்தேன், உள்ளம் உலுக்கியது என சினிமா ரிவ்யூ எழுதிய முதல்வர் ஸ்டாலின் எங்கே இருக்கிறார்? விக்னேஷ் லாக்அப் மரணத்தின் போது சட்டமன்றத்திலேயே பச்சை பொய் பேசியவர்தானே முதல்வர் ஸ்டாலின். இதற்கும் அதே போல பொய்தான் பதிலாக வருமா என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டத்தை தங்கள் கைகளில் முழுமையாக காவல்துறை எடுத்துக்கொள்ளக்கூடாது. தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையை கூட நிர்வகிக்க தெரியாத முதல்வருக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என எடப்பாடி பழனிசாமி கண்டித்துள்ளார். அஜித்குமார் மரணம் அடைந்தது குறித்து முழு உண்மையை வெளிக்கொண்டு வர உடனடியாக மாவட்ட நீதிபதி தலைமையில் குழு அமைத்து முழு விசாரணை நடத்தி இந்த மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையை கூட நிர்வகிக்க தெரியாத முதல்வருக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என எடப்பாடி பழனிசாமி கண்டித்துள்ளார். அஜித்குமார் மரணம் அடைந்தது குறித்து முழு உண்மையை வெளிக்கொண்டு வர உடனடியாக மாவட்ட நீதிபதி தலைமையில் குழு அமைத்து முழு விசாரணை நடத்தி இந்த மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். அண்மை செய்தி. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் போலீசாரின் தாக்குதலில் இளைஞர் அஜித்குமார் மரணம் அடைந்ததற்கு Edapadi Palanisamy கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். jaibhim படம் பார்த்தேன், உள்ளம் உலுக்கியது என சினிமா ரிவ்யூ எழுதிய முதல்வர் ஸ்டாலின் எங்கே இருக்கிறார்? விக்னேஷ் லாக்அப் மரணத்தின் போது சட்டமன்றத்திலேயே பச்சை பொய் பேசியவர்தானே முதல்வர் ஸ்டாலின். இதற்கும் அதே போல பொய்தான் பதிலாக வருமா என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சட்டத்தை தங்கள் கைகளில் முழுமையாக காவல்துறை எடுத்துக்கொள்ளக்கூடாது. தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறையை கூட நிர்வகிக்க தெரியாத முதல்வருக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என எடப்பாடி பழனிசாமி கண்டித்துள்ளார். அஜித்குமார் மரணம் அடைந்தது குறித்து முழு உண்மையை வெளிக்கொண்டு வர உடனடியாக மாவட்ட நீதிபதி தலைமையில் குழு அமைத்து முழு விசாரணை நடத்தி இந்த மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.